வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு thoothukudimeenavarponnu. இன்னைக்கு வந்துட்டு என்ன சமையல்னா மக்களே, சிக்கன் தான். சிக்கன் குழம்பு தான் மக்களே வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் மக்களே. சிக்கன் குழம்புனாலே, ஞாயிற்றுக்கிழமைனாலே சிக்கன் தானே. அப்போ தான் சரி மக்களே, வாங்க எப்படி குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மக்களே சட்டியை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் மக்களே. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டுட்டு கொஞ்சம் அந்த கறி மசாலா பட்டை எல்லாமே, கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாமே போட்டிருக்கேன் மக்களே. கல்பாசி கண்டிப்பாக போடணும் மக்களே, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. நல்லா கல்பாசியில் வந்துட்டு நல்லா வாசம் கொடுக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காய் போடுறதும் அந்த கல்பாசி போடுறதும் நல்லா வாசம் கொடுக்கும் மக்களே. அப்புறம் வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் மக்களே. கொஞ்சம் இன்னைக்கு சொதப்பலாயிட்டு வீடியோவே ஆன் பண்ணாமையே வந்துட்டு வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு சட்டியில் வச்சு அதுக்கப்புறம் மறு வீடியோ எடுத்திருக்கேன் மக்களே. அப்புறம் தக்காளி போட்டுக்கிறேன் மக்களே. மூணு தக்காளி போட்டிருக்கேன். குழம்பு வந்துட்டு நல்லா கட்டியாக வரணும் அப்படிங்கிறதுனால. நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் வந்துட்டு நல்லா மசிய வதங்கி வரணும் மக்களே. வதங்குறதுக்கு கொஞ்சாண்டு உப்பு போட்டுக்கலாம் மக்களே. ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்கணும் பார்த்தீங்களா, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். முன்னாடிலாம் வதக்காம தான் வச்சு மக்களே வச்சோம், அப்பவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ என்னவோ எல்லோரும் நல்லா வதக்குனா தான் இன்னும் டேஸ்ட் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. முன்னாலாம் வந்துட்டு குழம்பு கூட்டி தான் வைப்பாங்களா. எங்கள் அம்மாச்சிலாம் குழம்பு சூப்பராக வைப்பாங்க, குழம்பு கூட்டி தான் வைப்பாங்க. இப்போ தான் வதக்கி வைக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் மக்களே. அந்த கறி வந்துட்டு கொஞ்சம் அந்த ஸ்மெல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மஞ்சள் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஏன் எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் போட்டிருக்கேன்னா, நம்ம கடுகு போட்டோன்னே கருவேப்பிலை போட்டால் வந்துட்டு அது ஒரு மாதிரி கரிஞ்ச மணிக்கு ஆயிரும் மக்களே. இப்போ போட்டால் அப்படியே கிடக்கும் குழம்புல, அப்படியே இருக்கும். நம்ம அதை சாப்பிட கூட செய்யலாம்.
அது சரி சரி வந்துட்டு அப்போ நாங்கள் வந்து நாங்கள் காய் போட்டு அடுப்பு வந்துட்டேன்.
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன்.
சரி, அவனுக்கு சாப்பிட முடியலனால அந்த கொஞ்சம் சோறை குழம்பு மிளகாய் ஊற்றி அதான் வச்சு சாப்பிடணும் போட்டு பாரு. ஆள் வாங்குறது நல்லது.
இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் சிக்கனை போட்டுக்கிறேன் மக்களே. அடுப்பில் வந்துட்டு தீ கத கதன்னு எரியும், அதனால டக்குன்னு வதங்கிரும். அப்புறம் கழுவி வச்ச சிக்கனை போட்டுக்கிறேன்.
இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும் மக்களே. இதில் தண்ணி விடும் பார்த்தீங்களா, அதனால் வந்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். நேற்று வந்துட்டு வீடியோ வந்திருக்காது மக்களே, ஒரு வெளியே போக வேண்டிய வேலையாயிட்டு, அதனால் வந்துட்டு வீடியோவும் எடுக்க முடியல. இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிறேன் மக்களே. தண்ணி விட்டு வரும், தண்ணி விட்டு நல்லா சுண்ட வரட்டும். அதுக்கப்புறம் மசாலா போட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அதை வேக வச்சுக்கலாம் மக்களே. நல்லா தண்ணி உஞ்சி வந்துட்டு பார்த்தீங்களா, நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். சக்தி பிராண்ட் தான் மக்களே நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்துட்டு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு ஜீரகம் எல்லாமே சேர்ந்துருக்கும் மக்களே, அது மட்டுமே போட்டால் போதும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம், மிளகு, சோம்பு எல்லாமே சேர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அதனால அது மட்டுமே போட்டால் போதும். இல்லை கருவேப்பிலை தெரியுது பார்த்தீங்களா, கருகாமல் அப்படியே பச்சையாகவே கிடந்த மணிக்கு இருக்கும் வதங்கினதுக்கப்புறம் போட்டால். கொஞ்சம் மசாலா கம்மியாக தெரிஞ்சிச்சு மக்களே, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா குழம்புல வந்துட்டு தேங்காய் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, வந்துட்டு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதனால தான் பார்த்து நம்ம போட்டுக்கிற வேண்டியதான், நம்ம சமைக்கிறது தானே சமையல். தண்ணி ஊற்றிக்கிற மக்களே. சிக்கன் வேக இருபது நிமிஷம் ஆகும் மக்களே. இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வரை நம்ம போட்டுக்கலாம், நல்லா வெந்து வந்துடும். நான் அப்படியே மூடி வச்சுக்கிறேன், நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி தேங்காய் ஊற்றணும் மக்களே. வெறும் தேங்காய் கசகசா ரெண்டு தான் மக்களே அரைச்சி ஊற்றணும். வெங்காயம் வந்துட்டு ஆல்ரெடி நான் நிறையாவே போட்டு வதக்கிட்டேன்.
கிண்டி விட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்தாச்சு மக்களே. தேங்காய் இதில் வந்துட்டு கசகசா தேங்காய் ரெண்டும் தான் இருக்குது. எப்பயுமே குழம்புக்கு வந்துட்டு நான் கசகசா வச்சு தான் மக்களே சிக்கன் குழம்பா இருந்தாலும் மட்டன் குழம்பா இருந்தாலும் வைப்பேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, தேங்காய் ஊற்றிட்டு குழம்பு மூடி வச்சிட வேண்டியதான் மக்களே. நல்லா வந்துட்டு அந்த மசாலா வாசம் எல்லாம் போனதுக்கப்புறம் அந்த தேங்காய் வாசம் போகும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோதான் மக்களே. குழம்புக்கு நல்லா வந்துட்டு வெந்து வந்துட்டு மல்லியிலை தூவிக்கிற மக்களே. இது வந்துட்டு கொஞ்சம் மோர் வெங்காயத்துக்குமே வந்துட்டு கிள்ளி வச்சுருந்தேன். அதனால் அதில் வந்துட்டு கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு கொஞ்சத்தை மட்டும் போட்டுக்கிறேன் மக்களே. புதினா மல்லி இலை ரெண்டுமே போட்டிருக்கேன். அவ்வளோதான் மக்களே, குழம்பு வச்சாச்சு, இறக்கியாச்சு. பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும் மக்களே. ரேஷன் அரிசி சாப்பாடு போட்டிருக்கேன். குழம்பு ஊற்றிக்கிற மக்களே. சோறு போட்டு ஒரு முட்டை வச்சுருக்கேன், குழம்பு ஊற்றிக்கிறேன். பார்த்தீங்களா, குழம்பு சூப்பராக இருக்கும். நான் வெயிட் லாஸ்க்காக தான் மக்களே ரேஷன் அரிசி சாப்பிட்றேன். கொஞ்சம் முட்டை கொஞ்சம் கறி வச்சுருக்கேன் மக்களே. சாப்பாடுக்கு ரொம்ப சூடாக தான் இருந்துச்சு, அதான் கையில் எடுக்க முடியல, சுட்டுட்டே இருந்துச்சு. சாப்பிட்ற மக்களே.
மக்களே சிக்கன் குழம்பு வந்துட்டு வச்சுட்ட மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாப்பிட்ற மக்களே, ரேஷன் அரிசி சாப்பாடு தான். சிக்கன் வச்சு சாப்பிட்றோம். நல்லா இருக்கு மக்களே. ஆனால் வந்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன் மக்களே. இன்னைக்கு சாப்பாடு இதான் மக்களே. நாளைக்கு என்ன சாப்பாடு நாளைக்கு பார்க்கலாம். பாய்.